வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். 2026 சட்டமன்ற தேர்தல் கட்டாயமாக வரும், தேதி அறிவிக்கப்படும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருவாங்க. அதுக்கு ஒன்றும் 1.5 வருஷம் இருக்குங்க. ஆனால் இப்பவே தமிழகத்துல களை கட்டி விட்டது. யார் யாரோடு கூட்டணி, யார் யாரோடு கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கிறது, எதனோடு கூட்டணி அமைத்தால் தன் கட்சி அதிக பெரும்பான்மையாக அதிக இடங்களை பிடிக்கும். குறிப்பாக வந்து விஜய் வந்து உள்ள வந்துட்டார். விக்கிரவாண்டியில வந்து ஒரு 8-10 லட்சம் பேத்துக்கு மேல சேர்த்து மக்கள் முன்னால நிறுத்திட்டார். தமிழக மக்கள் முன்னால், குறிப்பாக அரசியல் கட்சிகள் முன்னால நிறுத்திட்டாரு. இன்னைக்கு பீதி கிளம்பிக்கிட்டு இருக்கு. என்னடா இது, ஒரு சின்ன பையன், ஆமா நடிகர் அப்படிங்கிற ஒரு பையன் மாசு இருக்கு. அதனால வந்து பல கட்சிகள்லாம் வந்து பயந்துகிட்டு இருக்காங்க. இதுல திமுகவுடைய நிலைப்பாடு வந்து மறைமுகமான ஒரு பய உணர்வு. ஆமா, அதுக்கு தான் வந்து டக்குன்னு துணை முதல்வரா உதயநிதி ஸ்டாலினை போட்டாச்சு. இருந்தாலுமே கூட திமுகவோடு விஜய் வந்து கூட்டணி வைக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு பகிரங்கமா வந்தாச்சு. ஆமா, என்னதான் இருந்தாலும் வந்து போனாலுமே அவங்க ஆல்ரெடி ஏகப்பட்ட கூட்டணி கட்சிகள் இருக்காங்க, அவரோட சேர்ந்து பல கட்சிகள் கூட்டணியா இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் சீட் ரொம்ப கம்மியா கிடைக்கும். அப்ப அதிகமான ஒரு சீட்டு அப்படிங்கிற கான்செப்ட் இன்னைக்கு அதிமுகவோடு கூட்டணி வைத்தால் நமக்கு அதிகமான சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கிடைக்கிறப்ப எவ்வளவு வருதோ அந்த அளவுக்கு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு திட்டம் தீட்டி இருப்பதாக நடிகர் விஜய், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தீட்டி இருப்பதாக இந்த அற்புதமான ஒரு தகவல்லாம் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. அதாவது 2026 அதிமுக கூட்டணி வச்சா அப்படின்னா அதிமுக 154 சீட்டு அவங்க போட்டியிட்டோம். நம்ம வந்து தமிழக வெற்றி கழகம் சார்ந்து 80 சீட்டு போட்டியிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா போட்டு மற்றபடி வந்து காயை மூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வந்து விஜய் வந்து ஓகே கொடுத்ததாகவும் ஒரு தகவல், ஓகே கொடுத்துட்டாங்க. ஆமா, அதுக்கு வந்து எடப்பாடி வந்து இன்னும் வந்து ஓகே கொடுக்கல. ஏன்னு கேட்டா தலைமை என்பது யார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இந்த இடத்துல வருது. விஜய் தலைமையா அதிமுக தலைமையா? எப்படியாவது தன்னுடைய பொதுச் செயலாளர் பதவியை நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறப்ப எடப்பாடி என்ன வேணாலும் செய்வார். ஆனா தலைமையை மட்டும் விட்டு கொடுப்பாரா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. எப்படியோ தலைமையை விட்டு கொடுத்தாலும் சரி, விட்டு கொடுக்காவிட்டாலும் சரி, எடப்பாடி முதலமைச்சர், விஜய்க்கு வந்து துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அஜெண்டா, ஒரு டார்கெட்டு, ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்து இன்னைக்கு அவர்களுக்குள் பரிமாறப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு பகிரங்கமா வந்துகிட்டு இருக்கு. அதையெல்லாம் விட இன்னொரு தகவல், விஜய் வந்து படப்பிடிப்புக்கு போன வகையில இலங்கை இதுல இங்கிலாந்துல வந்து லண்டன்ல வந்து அண்ணாமலையை சந்தித்தார் புஸ்ஸி ஆனந்தோடு அப்படிங்கிற மாதிரி ஒரு பகிரங்கமான ஒரு தகவல். அதன் அடிப்படையில வந்த ஒரு சில போட்டோஸ் இன்னைக்கு பகிரங்கமா வைரலா போயிட்டு இருக்கு. என்னடா அது இப்படி ஒரு சூழல் இருக்கக்கூடிய சமயத்துல இப்படி ஒரு சூழலா அப்படிங்கிறது அதிமுகவோட ஒரு எடப்பாடியினுடைய நிலைப்பாடு. அதன் அடிப்படையில வந்து அங்க சுதாகர் ரெட்டி ஓப்பனாவே சொல்லிட்டார். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு இணை செயலாளர் சொல்லிட்டார், இணை செயலாளர், இணை பொறுப்பாளர். அதன் அடிப்படையில வந்து அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டார், இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி. அதாவது வந்து எந்த நேரத்துல எதுவும் நடக்கலாம், ஏன்னா அதனால வந்து சீமான், விஜய், அதிமுக, மற்ற சோன்சோ யாரையுமே வந்து ஒரு குற்றம் சொல்லியோ மற்றபடி விமர்சிச்சு யாரும் பாஜகவினர் பேசக்கூடாது. அந்த நேரத்துக்கு என்ன முடிவோ அதுதான். அதனால வந்து எந்த ஒரு கட்சி விமர்சித்து யாரும் பேசக்கூடாது அப்படின்னு அங்கிருந்து ஒரு கருத்து சொல்லிட்டார். அதனால இன்னைக்கு வந்து பல கட்சி தலைவர் அங்க பாஜகவில் உள்ள தொண்டர்கள்லாம் வந்து ஆஃப்ல நிற்கிறாங்க. இதெல்லாம் விட இன்னொருத்தர் தமிழக மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது அந்நிய நாட்டு சித்தாந்தத்தையும் திராவிடத்தையும் கலந்து பேசுறாரு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல வந்து இது பிஜேபிக்கு கவலை இல்லை, ஏன்னா நாங்க தேசியத்தை பத்தி பேசக்கூடியவங்க, அதனால வந்து எங்களுக்கு கவலை கிடையாது. விஜய் வந்து ஜெயித்து விடுவார் அப்படிங்கிற கவலை எங்களுக்கு இல்லை, அவரோடு கூட்டணி அமைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கவலை எங்களுக்கு இல்லை. அதே நேரத்துல வந்து விஜய் வந்து இன்னொரு திமுக அப்படின்னு அஸ்வத்தாமன் வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேட்டி கொடுத்துருக்கார். அதிர்ச்சிகரமான ஒரு தகவலும் கூட. எல்லாருமே வந்து விஜய் வந்து பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதிமுகவோட பி டீம் சி டீம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அஸ்வத்தாமனுடைய ஒரு பேட்டியை பார்க்கக்கூடிய சமயத்துல அவர் திமுகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்றாரு. அதன் அடிப்படையில வந்து திமுக இருக்கக்கூடிய சமயத்துல விஜய் எதுக்கு அப்படின்னு மக்கள் நினைப்பார்கள். ஏன்னா விஜய் வந்து இன்னொரு திமுக அப்படிங்கிற சமயத்துல மக்கள் நினைப்பாங்க, அதான் திமுக தான் இருக்குது, விஜய் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கண்டுகொள்ள மாட்டார்கள். அதனால வந்து பிஜேபியும் கண்டுகொள்வதாக இல்லை அப்படின்னு மிகப்பெரிய ஒரு குண்டையும் போட்டிருக்காரு. சுதாகர் ரெட்டி சொன்னதுக்கும் அஸ்வத்தாமன் சொன்னதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கு. அவர் சொல்லிட்டார், யாருமே சரி பேட்டி கொடுக்க கூடாது, ஊடகங்கள்லயோ மற்றபடி கட்சி சம்பந்தப்பட்ட வகையிலையோ எந்த ஒரு விஷயமோ கூட்டணி சம்பந்தப்பட்டவை யாருமே பொறுப்பாளர்கள் மற்ற சோர்ஸ் யாரும் பேட்டி கொடுக்க கூடாது. தலைமைங்கிற ஒரு விஷயம் மத்தியத்தில் இருக்காங்க, அவங்க அந்த நேரத்துக்கு வந்து அதை என்ன செட் பண்ணுவாங்க, அது வரைக்கும் யாருமே பேசக்கூடாதுன்னு சொல்றாரு. ஆனா இவர் அஸ்வத்தாமன் சொல்லிட்டாரு. ஆமா, விஜயை வந்து விமர்சிச்சு மிக ஒரு வைரலான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இதன் அடிப்படையில வந்து அதிமுகவோடு சேரக்கூடிய ஒரு சூழல் பாஜகவுக்கு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவல். ஆனா எடப்பாடியை பொறுத்தவரை சொல்லிட்டார், மீண்டும் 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 சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறார். நாங்க என்ன செஞ்சாலும் சரி, தலையில தண்ணி கொடுத்தாலும் ஜெயக்குமார் கூட என்னை கூட பேட்டி கொடுத்துருக்காரு. அதெல்லாம் வந்து பத்திரிகையினுடைய கருத்துக்கள், மற்றபடி எங்களுடைய கருத்துக்கள் கிடையாது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாஜகவோடு என்றுமே கூட்டணி கிடையாது, இன்னைக்கும் சரி என்னைக்குமே கூட்டணி கிடையாது, ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாங்க. இதன் அடிப்படை இதுக்கு இடையில வந்து எடப்பாடிக்கு ஒரு பூஸ்ட் சம்பந்தப்பட்ட வகையில அண்ணா ஆலந்தூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கட்ராமன் வந்து ஓபிஎஸ் அணியிலிருந்து விலகி இன்னைக்கு இபிஎஸ் சேர்ந்திருக்கிறார். ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வந்து பல கட்சியிலிருந்து விலகி வந்து இபிஎஸ் முன்னால அதிமுக முன்னால சேர்ந்திருக்கிறாங்க. அது ஒரு இன்னைக்கு எடப்பாடிக்கு பூஸ்டா இருந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்தில் செல்லூர் ராஜு பேசியிருக்காங்க, மதுரையில 4 படம் நடிச்சா போதும், ஆமா பல நடிகர்கள் வந்து முதலமைச்சரான ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு பேசியிருக்காரு. அந்த கூட்டத்துல ஒரு அதிமுக தொண்டர் ஃபுல் போதையில அடுத்த முதலமைச்சர் செல்லூர் ராஜு தான் அப்படின்னு பேசியிருக்காரு. எப்பா உட்காரப்பான்னு சொல்லி போட்டு செல்லூர் ராஜே சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பலவிதமான ஒரு தகவல் அதிமுகவை நோக்கி விஜய் போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குதா அப்படின்னு பார்த்தா செல்லூர் ராஜு பேசுறதை பார்த்தா வேற மாதிரி இருக்கு. அதே மாதிரி பாஜகவை நோக்கி அதிமுக வராதுன்னு கன்ஃபார்மா தெரியுது. இருந்தாலும் வேறு விதமான ஒரு தகவல் இருக்கலாம், இருக்கும் இருக்கும் இல்லாமல் இருக்கலாம் இப்படிங்கிற மாதிரி பல விதமான ஒரு தகவல் போயிட்டு இருக்க சமயத்துல எல்லாமே சந்தேகத்தின் அடிப்படை. மற்றபடி தலைவருடைய ஒரு பேச்சை பார்க்கக்கூடிய சமயத்தை எல்லாமே எப்படின்னா நடக்கும் அப்படிங்கிறது வந்து ஸ்ட்ராங்காவே சொல்ல முடியும். இதுக்கிடையில வந்து அண்ணாமலை வரக்கூடிய 28ஆம் தேதி வந்து தமிழகம் வர்றார். வந்துட்டார் அப்படின்னா மீண்டும் வந்து நடைபயணம் 2.0, இரண்டாவது நடைபயணம். முதல்ல எந்த அளவுக்கு நடைபயணம் போனாரோ அதே மாதிரி மீண்டும் நடைபயணம் போய் மற்றபடி வந்து 2024 அதனால வந்து ஏகப்பட்ட வாக்குகள் அதிகமாக பெற்ற அந்த தொகுதிகளை செலெக்ஷன் பண்ணி சட்டமன்ற தேர்தலுக்கு 2026க்கு அந்த தொகுதிகளை பஞ்சு பண்ணி அதை மட்டும் தயார் பண்ணக்கூடிய ஒரு சூழல்ல ஒரு ஐடியா போட்டுக்கிறார் அண்ணாமலை. அப்படி பார்க்கக்கூடிய சமயத்துல மீண்டும் வந்து பாஜக மீண்டும் அதிகமான வாக்குகளை பெறும் அப்படிங்கிறது பாஜகவோட நிலை. ஆக வந்து விஜய் வந்து பாஜக கூட்டணியாக சேர்த்து கொள்வார்களா, அதிமுக சேர்த்து கொள்வார்களா, இல்லை விஜய் தலைமையில வந்து அதிமுக பாஜக சீமான் கட்சிகள் சேர்வார்களா இப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வட்டமாக முடிவெடுக்க முடியாத சூழலா போயிட்டு இருக்கு. இதையெல்லாம் விட இன்னொரு கருத்தா சொல்லக்கூடிய சூழல், சீமான், விஜய், அதிமுக, மற்றபடி தேமுதிக, என்ன பாமக எல்லாம் சேர்ந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயமா திமுகவை தோற்கடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து விஜய் கட்சிக்குள்ளும் அதிமுகவோடு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல். ஆனா அதிமுக வந்து பாஜக வேணான்னு சொல்லிட்டு இருக்காங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு போக மாட்டார் அப்படின்னாலும் கூட மறைமுகமாக அண்ணாமலையை சந்தித்தார் அப்படிங்கிற ஒரு தகவலும் போயிட்டு இருக்கு. ஆக எந்த ஒரு நிலைப்பாடும் இல்லாமல் மதில் மேல் பூனையாக இன்னைக்கு வந்து ஆரம்பத்திலே குழப்பிட்டு இருக்கிறாங்க. ஆமா, எந்த நேரத்தை எந்த கட்சி யாரோடு சேர்ந்து விடுவார்களோ அப்படிங்கிற ஒரு படபடப்பின் வெளிப்பாடா, அல்லது எப்படியாவது வந்து கட்சிகளை வளைத்து போட்டு திமுகவை தோற்கடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவோட தான் இன்னைக்கு பயங்கரமா கட்சி இருக்குது. அதுதான் நம்ம துண்டா தெரியும். விஜய் தோற்கடிக்கப்படுகிறாரா, அதிமுக தோற்கடிக்கப்படுகிறதா, தேமுதிக தோற்கடிக்கப்படுகிறதா? சீமானை பொறுத்த வரைக்கும் அது கூட்டணியில் அதை விட்டுருங்க. ஆமா, அது கட்டாயமா வந்து ஒரு சீட்டு கூட வராது, அதை விட்டுருங்க. அது வந்து இன்னைக்கு கூடாரம் காலி ஆகிட்டு இருக்கு, அதையும் விட்டுருங்க. பல தொண்டர்களே இன்னைக்கு ஆப்போசிட். பிஎம்கே பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒரு சீட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படிங்கலாம் இல்லாம எல்லாருமே சேர்ந்து திமுக வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்தில இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு வெற்றி அடையும் அப்படிங்கிறது ஒரு வாரமோ ஒரு 10 நாளுக்கு பின்னாடியோ சட்டமன்ற தேர்தல் இருந்தா கூட பரவாயில்ல. இன்னும் 1.5 வருஷம் இருக்கு. அந்த 1.5 வருஷத்துக்கு இந்த அளவுக்கு அடித்தடி அப்படின்னா நெருக்கத்துல வந்து இப்படிப்பட்ட கட்சிகள் எந்த அளவுக்கு போட்டி போட்டுக் கொள்வார்கள் அப்படிங்கிறது வரும் காலங்கள் தான் பதில் சொல்லும். இருந்தாலுமே கூட திமுக வெற்றி அடையக்கூடாது என்பதுல இன்னைக்கு பலவிதமான கட்சிகள், தமிழகத்தில் இருக்கிற கட்சிகள் முன்னெச்சரிக்கையாக முன்னேற்பாடாக நடந்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறது தான் பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.